அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் லோவர் பேக் பெயின் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த லோவர் பேக் பெயினால நிறைய கஷ்டப்படுறாங்க. மகளிர் அதிகமாக கஷ்டப்படுறாங்க. பெயின் வர்றதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அந்த லோவர் பேக் பெயின் பெரும்பாலும் வந்து லம்பார் சேக்ரல் இந்த பகுதியில் தான், லம்பார் டூலேருந்து சேக்ரல் த்ரீ வரைக்கும் உள்ள பகுதியில் வரக்கூடிய பாதிப்புகளால் வரக்கூடியது. Disc collapse, disc bulging, disc கம்ப கம்ப்ரஷன், இது போல் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த லம்பார் த்ரீலேருந்து சேக்ரல் த்ரீ வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நரம்புகள் அழுத்தத்தின் சயாட்டிகா நரம்பு அழுத்தத்தின் காரணமாக அந்த சயாட்டிகா ப்ராப்ளம் ஏற்படுது. இப்படி பல்வேறு காரணங்களால் லோவர் பேக் பெயின் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிங்லேயே three hours, four hours, five hours every day சிட்டிங்கில் உட்காந்துருக்கவங்களுக்கு ரத்த ஓட்டத்தினுடைய குறைவு நிலை, சர்க்குலேட்டரி சிஸ்டம் புவர் ஆகிறதுனால லோவர் பேக் பெயின் வருது. அதனால வெயிட் அதிகமாக உடையவங்களுக்கு லோவர் பேக் பெயின் வருது. இப்படி பல்வேறு காரணங்களால் இந்த லோவர் பேக் பெயின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறையா. அப்போ வலி வந்ததுக்கு அப்புறம் வலியை வந்து ஆரம்ப நிலையிலேயே அந்த வலியை வந்து முறையான சிகிச்சை எடுத்து குறைக்கலைன்னா அது அதிகமாகும் போது கால்கள் நடக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. லோவர் பேக் பெயின் வந்து லோவர் பார்ட்டில் லம்பார் சேக்ரல் வீக் ஆகி கால்களுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் அதே போல் இந்த நரம்புகள் பாதிக்கப்படும் போது நடக்கிறது சிரமப்படுறாங்க. இந்த தை மசில்ஸ் எல்லாம் கடுமையான வலிகள் ஏற்படும், கால்களில் வீக்கம் ஏற்படுது. இப்படி பல்வேறு பிரச்சனைகள் வருது. ஆக எந்த காரணத்தினால நம்ம லோவர் பேக் பெயின் வந்தாலும் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் முன்னாடியே சொல்லியிருக்கோம், இது சர்வைக்கல், தொராசிக்கல், லம்பார். இந்த லாஸ்ட் பகுதி வந்து நம்ம சொல்றது இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட பகுதி. ஃபர்ஸ்ட் த்ரீ விரல் வச்சிங்கன்னா சர்வைக்கல், அடுத்தது ஃபோர் ஃபிங்கர் வச்சோம்னா தொராசிக்கல் கவர் ஆயிரும், அடுத்து எஞ்சி இருக்கிற பகுதி லம்பார் சேக்ரல் வந்துடும். இந்த பகுதியில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த லோவர் பேக் பெயினை வந்து நம்ம குறைப்பதற்கு இதை பயன்படுத்தலாம். அப்போ இந்த கட்டையை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுட்டு நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த பகுதியில் வந்து வலி இருப்பதோ அதனுடைய கரஸ்பாண்டன்ஸில் கம்பல்சரி வலி இருக்கும். அப்போ இந்த இடைப்பட்ட பகுதியை ரெண்டாக பிரிச்சுட்டோம்னா இது லம்பார், இது சேக்ரல். இந்த பகுதியில் அழுத்தம் கொடுக்கும்போது வலி இருந்தால் லம்பார்ல ப்ராப்ளம் இருக்கும். இந்த பகுதியில் அழுத்தம் கொடுக்கும்போது வலி இருந்தால் சேக்ரல்ல வலி இருக்கும். அப்போ இதே அஞ்சா பிரிக்கணும், one two three four five, இதே one two three four five வந்துடும். அப்போ மைனூட்டா வந்து நம்ம இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்குறோம்னா அது எந்த பகுதியில் வந்து அழுத்தம் வந்து கிடைக்குதோ, லம்பார் த்ரீல வந்து வலி அதிகமாக இருந்தால் லம்பார் த்ரீல வந்து ஏதாவது கம்ப்ரஷன் இருக்கும், இல்லைன்னா வந்து சொல்லிங்க அதிகமாக இருக்கும், இல்லை அதை அதான் அதில் எலும்புகள் வந்து நல்ல ஏதாவது விலகி இருக்கும், தேய்மானங்கள் இருக்கும், இந்த பிரச்சனைகள் வரும். அப்போ இங்கே அழுத்தம் கொடுக்கறதுனால என்ன பெனிஃபிட்னா ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இங்கே கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக இங்கே இருக்கக்கூடிய இரத்த குழாய்களும் நரம்பு மண்டலம் ஸ்டிமுலேட் ஆகும். அதன் மூலமாக அந்த பாதிக்கப்பட்ட இடத்துக்கு சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் சென்றடையுது. அது போக போக என்ன ஆகும், அந்த இடத்துல உள்ள வலிகளை குறைத்து வீக்கத்தை குறைப்பதற்கும் அந்த பிரச்சனையை வந்து நார்மல் கொண்டு வர்றதுக்கும் ரிஃப்ளெக்ஸாலஜி தான் உதவும்.
அதனால more than two years three இயர்ஸாக வலி இருந்தாலும் ஃபஸ்ட்டு சிட்டிங்லேயே நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி வரும்போது வலியோடு வந்தாங்கன்னா போகும்போது வலி இல்லாமல் போகலாம். அவங்களுடைய பிரச்சனை என்ன, எத்தனை வருஷமா இருக்குது, அதுக்கு தகுந்தால் போல் ஒரு கோர்ஸ் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜியை கொடுக்க கொடுக்க மீண்டும் ரெக்கவரி ஆகி நார்மல் நிலைக்கு வருவதற்கு நம்ம சிஸ்டம் வந்து அற்புதமாக உதவும். ஆக இந்த இடங்கள்ல அழுத்தம் கொடுப்பது மூலம் பேக் பெயின், லோவர் பேக் பெயினை குறைப்பதற்கு இது பயன்படும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தான் நம்ம கொடுக்கறது. வலிகளை வச்சு தான் இந்த டயக்னோசிஸ் பண்ணுவோம். அது அதுக்கப்புறம் கலர் டயக்னோசிஸ் ரெண்டு சிஸ்டம் இருக்குது. அப்போ எந்த பொசிஷனில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்னு பயன்படுத்தணும். இந்த வீடியோ வந்து ஒரு அவேர்னஸ்க்காக போடுறது. இது ஏதாவது மெட்டலை வச்சோ வேற உபகரணங்களை வச்சோ யாரும் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. முறையாக கற்றுக்கிட்டு பயன்படுத்தணும். நம்ம உடலில் எந்த ட்ரீட்மெண்ட் சிகிச்சை பாதிப்பு வந்தாலும் அது முறையான தகுதியான ஒரு தெரபிஸ்டோ டாக்டர்கிட்டயோ போய் முறையாக கன்சல்ட் பண்ணி முறையான சிகிச்சை முறையை எடுக்கணும். இதான் வந்து எதுனா நம்ம ராங்காக பண்ணும்போது ஏதாவது உடல் ரீதியாக பாதிப்புகள் ஏற்படும். நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தில் இந்த மெத்தடில் பயன்படுத்தி இப்போ நம்ம கொடுக்கும்போதே தெரியும் எங்கே சர்க்கு இருக்குது, எங்கே வலி அதிகமாக இருக்குது, எந்த இடத்துல இடிக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போ கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறை புறம் லோவர் பேக் பெயினை வந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு இந்த சிஸ்டம் வந்து அற்புதமாக பயன்படும். கொடுக்கும்போது ஸ்கின்னு டேமேஜ் இல்லாமல் ப்ராப்பராக கொடுக்கணும். ஆக இந்த lower back pain, disc collapse, disc bulging எல்லாத்துக்கும் நம்ம இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பது மூலம் வலிகளை குறைப்பதற்கு, முழுமையாக குணப்படுத்துவதற்கும் கால் பாத அழுத்த முறை சிகிச்சை அற்புதமாக பயன்படும். கால் பாத சிகிச்சை பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகவும் முப்பது ஆண்டுகள் அனுபவம் மிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.